ஸ்விஃப்ட் மாடல் 2008, ரீஎஃப்சி 2028 வரைக்கும் கரண்டில் இருக்குது. மூணு ஓனர், நியூ பேட்ரி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயரும் ஒரு 80% இருக்கும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இன்ஜின் ஏசி பக்கா கண்டிஷன். விலை 2,40,000 கேட்குறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். ஸ்விஃப்ட் மாடல் 2008, ரீஎஃப்சி 2028 வரைக்கும் கரண்டில் இருக்குது. மூணு ஓனர், நியூ பேட்ரி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயரும் ஒரு 80% இருக்கும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இன்ஜின் ஏசி பக்கா கண்டிஷன். விலை 2,40,000 கேட்குறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம். ஸ்விஃப்ட் மாடல் 2008, ரீஎஃப்சி 2028 வரைக்கும் கரண்டில் இருக்குது. மூணு ஓனர், நியூ பேட்ரி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நாலு டயரும் ஒரு 80% இருக்கும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இன்ஜின் ஏசி பக்கா கண்டிஷன். விலை 2,40,000 கேட்குறோம். ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணிக்கலாம்.